ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி நாலில்
ஏப்ரல் மாதம் இருபத்தி மூணாம் தேதி mary shakespeare க்கும் ஜான் shakespeare க்கும் மூத்த மகனாக பிறந்தவர் தான் william shakespeare. இவரோட அப்பா ஜான் shakespeare ஒரு க்ளவுஸ் மேக்கராக இருந்தாருங்க. அதாவது கைக்கெல்லாம் க்ளவுஸ் தயாரிப்பாங்கல்ல, அந்த ஒர்க்கில் இருந்தாங்க. shakespeare பிறந்து வளர்ந்தது ஸ்ட்ரேட்ஃபோர்ட் அப்பான் ஏவான் அப்படின்ற இடத்துல. இவருடைய பதினெட்டு வயசில் அன்னே ஹாத்வேன்றவங்கள மேரேஜ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இவங்களுக்கு susana, hamnet and judith அப்படின்னு மூணு குழந்தைங்க. இவங்க மூணு பேரில் hamnet அண்ட் judithன்றவங்க ட்வின்ஸ். William Shakespeare பிரிட்டிஷ் நாடகத்தினுடைய எலிசபெத் அப்புறம் ஜக்கோபியன் காலங்களில் ஒரு ரிச்சான ரைட்டராக இருந்தார். இவருடைய நாடகங்கள் பெரும்பாலும் லாங்கான மரபு சார்ந்ததாக தான் இருக்கும். அதே சமயம் இவருடைய நாடகங்கள் எல்லாமே இவராலேயே எழுதப்பட்டதும் கிடையாது. shakespeare இனுடைய போயம்ஸ் எல்லாம் இன்னைக்கு வரைக்கும் ரொம்ப பாப்புலராக இருக்குது. இங்கிலாந்து நாட்டினுடைய நேஷ்னல் போயட்டாக அவரை கன்சிடர் பண்ணுறாங்க. அப்புறம் ஸ்காட்லாண்டினுடைய கிங் ஜேம்ஸ் ஆறு அப்படின்ற அரியணைக்கு ஏறியதுக்கப்புறம் இவர் கிங்ஸ்மென் அப்படின்ற பேரை வாங்கிட்டார். இவருடைய நாடகங்கள் ஸ்டார்டிங்கில் காமெடி பேஸ்லேயும் history பேஸ்லேயும் தான் இருந்தது. அப்புறம் போக போக தான் Hamlet, Romeo and Juliet, Othello, King Lear and Macbeth அப்படின்னு நிறைய நாடகங்களை கிரியேட் பண்ணார். இப்போது இது எல்லாமே இங்கிலீஷ் லாங்குவேஜினுடைய ஒரு பெஸ்ட் கிரியேஷன்ஸாக சொல்லப்படுது. அப்புறம் திரும்பவும் அவருடைய கடைசி காலகட்டத்தில் காமெடி பேஸ்லேயும் லவ் அண்ட் ரொமான்டிக் பேஸ்லேயும் நாடகங்கள் கிரியேட் பண்ண தொடங்கினார். லாஸ்ட்டாக ஆயிரத்தி அறுநூற்றி பதினாறாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி மூணில் இறந்து போனார் william shakespeare. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இதுக்கு முன்னாடி பப்ளிஷ் பண்ண நிறைய வீடியோஸ்க்கு நல்ல சப்போர்ட் கொடுத்துருந்தீங்க. அதே போலவே இந்த வீடியோக்கும் இதுக்கப்புறம் அடுத்தடுத்து பப்ளிஷ் பண்ணக்கூடிய நிறைய வீடியோஸ்க்கும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். கடைசியாக thanks for வாட்சிங்.